ஆழிமிசை கல்நிலத்தில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீண்டிடம் போதிலும் நோத்து வண்டுரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தை இணையடி நிழலே, ஈசன் எந்தை
இணையடி நிழலே. கடையவனே நின்னை கலந்தாண்டு கொண்ட கருணையினால் விடையவனே விட்டிறுதி கண்டான் விரல் வேங்கை தோன்றலில் உடையவனே. மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே சடையவனே எம்பிரான் என்னை கலந்து ஆண்டு கொள்ளேன். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் நன்றருள் செய்தவன் மன்னிய தில்லைதன்னுள் ஆழிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு குருதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மறிவேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி.
புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருள்வது நீயே.
ஒளிவளர்
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணவு கடந்ததோர் உணர்வே தெளிவளப்பழுங்கிய திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவர தெய்வ புத்து வந்தாயே தொண்டனே விளங்குமா விளங்குவே. பாலுக்கு பாலகன் வேண்டிய பார்க்கட வேண்டதுரா மாடுக்கு சக்கரம் அன்பருள் செய்தவன்.